தமிழ்நாட்டின் பாரம்பரிய வீட்டுச் சமையல் உணவுகள் உள்ளூர் பொருட்கள் மற்றும் சமையல் முறைகளால் தனித்துவமான சுவையும் ஆரோக்கியத்தையும் வழங்குகின்றன. இங்கு பயன்படுத்தப்படும் அரிசி, பருப்பு, காய்கறிகள் மற்றும் மசாலா வகைகள் இயற்கையான முறையில் வளர்க்கப்படுகின்றன. பாரம்பரிய முறையில் வாணலியில் வதக்குதல், ஆவியில் வேகவைத்தல் மற்றும் புளி, மோர் போன்ற இயற்கை பசைகள் பயன்படுத்தப்படுவது உணவின் சுவையை அதிகரிக்கிறது. இந்த வகை சமையல் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குவதுடன் செரிமானம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. வீட்டில் தயாரிக்கப்படும் உணவுகள் ரசம், சாம்பார், கூட்டு மற்றும் இட்லி, தோசை போன்றவை குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆரோக்கியமான தேர்வாக இருக்கின்றன. இவ்வாறு தமிழ்நாட்டின் வீட்டுச் சமையல் பாரம்பரியம் சுவையும் நன்மையும் கொண்டது.
தமிழ்நாட்டின் பாரம்பரிய சத்தான உணவுகளில் இட்லி, தோசை மற்றும் கூட்டு முக்கிய இடம் பிடித்துள்ளன. கூட்டு பல வகை காய்கறிகள் மற்றும் பருப்புகளுடன் குறைந்த எண்ணெய், மிதமான மசாலா சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. இவை அனைத்தும் ஊட்டச்சத்து அதிகமாகவும் இயற்கை சுவையை பாதுகாப்பதாகவும் உள்ளன. இந்த உணவுகள் உடலுக்கு தேவையான புரதம், நார்ச்சத்து மற்றும் வைட்டமின்கள் வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.